ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் இடத்தில் தாங்க இருக்கணும் எப்பயுமே. மற்றவங்க சொல்கிறத இவங்க கேட்டாங்கன்னா எந்த காலத்துலையும் இவங்களுக்கு சரியான வழியான அமைப்பே ஏற்படாது. ஏன்னா இவங்களோட ராசிநாதன் குரு பகவான்னும் பொழுது இவங்க தான் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. இவங்க சொல்லி யாராவது கேட்டுட்டாங்களோ அவங்களாம் சக்ஸஸ் ஆகிடுவாங்க. இவங்க சொல்லி தனுசு ராசிக்காரங்க ஒருத்தவங்களை வந்து இப்படி இருப்பா, இப்படி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி அதை ஒருத்தவங்க கேட்டு செயல்படுத்தால் வெற்றி தான் அவங்களுக்கு, உறுதியான வெற்றி. நல்ல இடத்துல நல்ல நிலைமையில இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனால் கேட்டுட்டு அவங்க தான் ஜெயம். அதை போல் உள்ளவர்கள் நீங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு தான் இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் மற்றவங்க சொல்கிறத கேட்டு நடந்ததோட விளைவாக தான் இருக்கும். இவங்கெல்லாம் எந்த தப்பு பண்ணவே மாட்டாங்க. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எதுவும் செய்யவே மாட்டாங்க. நீங்கள் அதை செய்யுங்கன்னு யாராவது சொன்னதை சரி நான் அதை செய்கிறேன்னு போய் தான் இன்றைக்கி பொருளாதார ரீதியாக பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் பொருளாதார நிலை இப்படி மாறினதுக்கு காரணமே மற்றவர்கள் சொன்னதை இவங்க செஞ்சது தான். இது இவங்களுக்கு ஒரு தவறான செயல். ஏன்னா இவங்க மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது அப்போ இவங்க இவங்களுக்கே தான் சொல்லிக்கணும், ஆலோசனை இவங்களே தான் பண்ணிக்கணும். அப்படி இருந்துட்டா இனி வரக்கூடிய காலங்களில் கூட இவங்க தப்பிச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது நாள் வரைக்கும் நடந்தது நடந்ததாகவே இருக்கும், ஏதோ தெரியாமல் நடந்து போயிடுச்சு, அதுக்காக நம்ம இன்னும் இப்போ அதை மாற்ற முடியாது. ஆனால் வரக்கூடிய காலங்களை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ கிரக நிலவரம் பார்த்தோம்னா சூரிய பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. நல்ல பேர், நல்ல புகழ், நல்ல அந்தஸ்து, கௌரவம். ஏன்னா இந்த கௌரவன்றது தனுசு ராசிக்கு ரொம்ப பிடிச்சது. கௌரவமாக வாழணும், யார்கிட்டேயும் கை கட்டி நிற்கக்கூடாது, அதே போல் எந்த இடத்துலையும் கடன்லாம் வாங்கக்கூடாதுன்ற உறுதியில் இருந்தவங்க தான் இன்றைக்கி தலைக்கு மேலே கடன் வச்சுருப்பாங்க. என்னடா பண்ணுறது அப்படிங்கிற அட இடத்துல இவங்க இன்னைக்கு நிற்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க. எதுவுமே நமக்கு வந்து யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, எந்த விதத்துலேயும் நம்மளை ஒருத்தவங்க ஒன்று சொல்லக்கூடாதுன்னு நினச்சவங்களோட நிலைமை தான் இப்படி ஆயிடுச்சு. காரணம் சொல் பேச்சு கேட்டது. சொல் பேச்சு கேட்கலன்னா வீணாக போயிடுவாங்கன்னு இல்லை, சொல் பேச்சு கேட்டால் இவங்களாம் வீணாக போயிடுவாங்க. மற்றவங்க சொல்கிறத கேட்டால் நிச்சயமாக வீணாக போயிடுவாங்க. இவங்களா சரியான முடிவு எடுத்தால் என்றைக்குமே ஜெயம்தாங்க. சூரிய பகவான் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து வேலை தொழில் செய்யக்கூடிய வேலையெல்லாம் சரியாக செய்வாங்க. சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் சூரிய பகவான். அதே போல் உரிய அங்கீகாரம் கொடுக்குறார்.
தாய் தந்தை உறவுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமூகமான அமைப்பை ஏற்படுத்துறாரு. இது நாள் வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன மனஸ்தாபம் மனக்கசப்புல தான் இருந்திருக்கும். ஏன்னா ஒரு புள்ள இப்படி தப்பு பண்ணுதுன்னும் பொழுது தாய் தகப்பனுக்கு மன சங்கடமாக இருந்திருக்கும். என்னடா இது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிற்கிதே, இல்லை ஏதோ பிரச்சனையில் இருக்குது இந்த குழந்தை அப்படின்றது அவங்களுக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலையில் தான் இருந்திருப்பாங்க. இப்போ அது ஒரு புரிதல் தெரியும், தெரியாமல் நடந்துருச்சு, நம்ம குழந்தை தானே சரி பண்ணிக்கலான்ற இடத்துக்கு அவங்க வருவாங்க. இதையெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ சூரிய பகவான் அவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. அதே போல் உங்களுக்கு தொடர்ந்து குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்துக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏன்னா உங்களோட அமைப்புக்கு குலதெய்வம் வந்து உங்களுக்கு அருள் புரிஞ்சிட்டாலே போதுங்க, நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துடுச்சுன்னு அர்த்தம். ஒரு சிலவங்க குலதெய்வம் எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு சிலவங்க தெரிந்தாலும் ரொம்ப தூரத்தில் இருக்குது, என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் இருந்து மனசார கும்பிடுங்க, அதுவே உங்களுக்கு பலன்தான். தெரியலைனாலும் பரவாயில்ல, ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு குலதெய்வமாக வணங்கி வாங்க. தொடர்ந்து ஒரு நெய் தீபம் தனியாக ஒரு விளக்கு எடுத்து வச்சு இது குலதெய்வ விளக்குன்னு சொல்லி நீங்கள் ஏற்றிக்கிட்டே வாங்க, அதுதாங்க குலதெய்வம். அதை வணங்கிக்கிட்டே வாங்க, கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனைலாம் தீந்துரும். அதே போல் செய்யும் வேலைக்கு பாராட்டு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எல்லாரும் உங்களை அலட்சியப்படுத்தியிருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல உங்களை வந்து தவறுதலாக பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து கரெக்டாக வந்து சொல்லுவாங்க, இந்த வேலையை இவங்க தாங்க செய்ய முடியும், இவங்களால் செஞ்சால் மட்டும்தாங்க அந்த வேலை சரியாக இருக்குன்ற அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். இதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு பூஸ்ட் தாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க இல்லையா, மனசளவுலையும் உடம்பளவுலையும் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க. கடந்த பல ஆண்டு காலம் தொடர்ந்து சொல்லப்போனால் பன்னெண்டுலேருந்து பதினைந்து ஆண்டு காலம் கஷ்டம்தாங்க தனுசு ராசி. ஆனால் இதுக்கு மேலே அவங்களோட வாழ்க்கை மாறுது. ஆனால் வலிகள் இருக்கும் இல்லையா, பதினைந்து ஆண்டு காலம், பன்னெண்டு ஆண்டு காலம், பத்து ஆண்டு காலம் பிரச்சனை அப்படின்னும் பொழுது அது வந்து ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்கிற வழி. அதெல்லாம் காலத்துக்கும் நமக்கு அது உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும், வேறு வழி இல்லை. ஆனால் அது இருக்கிறதும் நல்லது. அப்போ தான் நம்ம இனி எந்த சூழ்நிலையிலையும் தவறான செயல்களையோ தவறான சிந்தனையோ விட மாட்டோம். நம்ம மற்றவங்க சொல்கிறத கேட்க மாட்டோம். அதனால் ஒரு சில சமயம் நன்மையிலையும் கெட்டது இருக்குது, கெட்டதுலேயும் நன்மை இருக்குன்ற மாதிரி அனுசரித்து போக வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை தாங்க கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதன் இல்லையா, அதனால் நிறைய நல்லதான் செய்கிறாரு. குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்து. முதல்ல பிரிந்திருந்த குடும்பங்கள்லாம் சேரப்போகுது. நிறைய பிரிவெல்லாம் பார்த்துருச்சு தனுசு ராசிக்காரர்கள், நிறைய பிரிவு பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை, அதெல்லாம் இதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. குழந்தைங்கள கிட்ட இருந்து படிக்க வைக்க முடியாது, அதனால் வேற எங்கேயாவது விட்டு படிக்க வைக்கிறது, தூரமாக வச்சிருக்கிறது, இதை மாதிரியான தனுசு ராசிக்காரர்கள் நிறைய நடந்துச்சு. குழந்தைய படிக்க வைக்க முடியல என்னால், சொந்தக்காரங்க வீட்டில் வச்சு படிக்க வைக்கிறேன், அவங்க படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்கன்னு எத்தனையோ பேர் இதெல்லாம் பிரிவு ரொம்ப கஷ்டம். அது ஒரு குழந்தைய பிரியறதுன்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில அவங்க சந்திச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் ஒன்றா ஆவீங்க, குடும்பம் ஒன்று சேரும், ஓரளவுக்கு ஒத்துமையாக இருப்பீங்க.
கணவன் மனைவி புரிதல் ஏற்படும். இது நாள் வரைக்கும் எதேதோ பிரச்சனை, சண்டை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை நடந்திருக்கும். இப்போ அதெல்லாம் மாறும். ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை தொடருவீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தாய் தந்தை வழியிலையும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குது. தொழில் வளர்ச்சி ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. எந்த தொழில் செய்தாலும் சரியான அமைப்பு இப்போ வரப்போகுதுங்க. பாதியில் பாதியில் விட்டுட்டு வந்துட்டேங்க, ஒன்றுமே முழுசாக செய்யலை, எல்லாம் நஷ்டமாக போயிடுது அப்படின்னா மறுபடியும் ஏதாவது தொடங்குறதா இருந்தால் தொடங்கலாம். இல்லை வேலைக்கு போவர்களாக இருந்தால் வேறு வேலையை தேடலாம், மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. செய்கிற இடத்துல செஞ்சுக்கிட்டே இருக்கோம், கொஞ்சம் சங்கடமாகவே இருக்குது, எப்படி சூழ்நிலை புரியல அப்படின்னும் பொழுது வேறு இடம் தேடுங்க. தேடிட்டு அப்புறமா இந்த வேலையை விட்டுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அவசரப்பட்டு வேலையை விட்டுறாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு புடிமானமாக ஒரு வேலையை தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் இந்த வேலையை விட்டுட்டு வாங்க. இதெல்லாம் நடக்கும், மாறுதல் ஏற்படுது. அதே போல் வெளிநாடு பயணம் போனால் பொருளாதார ரீதியாக நான் எனக்கு மாறுமானா நிச்சயமாக வேலையெல்லாம் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நல்லது தரும். வெளியூர் பயணமும் இன்னும் மாறுதலை தரும். வெளியூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க, போகிறதுக்கு பிடிக்கல, நிச்சயமாக போங்க, மாறுதல் கிடைக்கும். போகாத வரைக்கும் அது பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். அங்கே போய் பார்த்தா தானே தெரியும் அங்கே என்ன சூழ்நிலை, நமக்கானது என்ன இருக்குன்னு தெரியும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட்டுடும். குரு பகவானால் நிறைய மாற்றம் வருதுங்க. ஆன்மீக சிந்தனையை கொடுக்குறாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தெளிவான ஆன்மீக வழியை கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சிந்தனை தெளிவாகும், தெளிவாக யோசிப்பீங்க. மற்றவங்களுக்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவுக்கு வருவீங்க. ஏன்னா காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. நீங்கள் சொன்னது கேட்டால் தான் அவங்க நல்லா இருந்துருவாங்களே. அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு தானே காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஏன் அதை சொல்லிக்கிட்டு நீங்கள் சொல்லாதீங்க. உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சொல்லிக்குவீங்க. நம்ம இதை செய்யலாம் அதை பண்ணலான்ட்டு உங்களை புதன் பகவான் உங்களை கரெக்டான வழி கூட்டு போகிறதுக்கான வழிவகையை செஞ்சிட்ருக்கார். அதே போல் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க புதன் பகவான். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. புதன் சப்போர்ட் உங்களுக்கு பெரும்பாலான நேரங்களில் நல்ல நிலைமையில தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து சரியில்லாமல் இருக்குங்க. செவ்வாய் பகவானால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கா மாதிரி இருக்குது. பெரிய பிரச்சனைகள் கிடையாது. சரியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பிர பிரச்சனையே கிடையாத அளவுக்கு பண்ணிடுவீங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. வண்டி வாகனம் வாங்கும் பொழுது அதை பார்த்து வாங்குங்க. அது உங்களுக்கு சரியானதா கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்க. புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல, செகண்ட் ஹேண்ட்னாலும் கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம கொடுக்குற பொருளுக்கு சரியான விலைக்கு பொருள் கரெக்டாக வருதா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் யோசித்து பாருங்கள். அதே போல் வீடு, நிலம், மண் இதெல்லாம் வாங்கணும், இடம்லாம் வாங்க போகிறேன் அப்படின்னா யோசிச்சு வாங்க. இப்போதைக்கு கொஞ்ச நாள் வாங்காமல் இருக்கிறதும் சிறப்பு தான். இல்லை வாங்கி ஆகக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறேன்னா வாங்கலாம், பார்த்து வாங்குங்க, கரெக்டாக பாருங்கள், சரியான அமைப்பில் இருக்கான்னு பாருங்கள்.
இல்லைங்க நான் வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன், பண்ணலாம், தப்பு கிடையாது. கையில் இருக்க காசை மட்டும் போட்டு பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். கடன் வாங்கி பண்ண போகிறேன் நீங்கன்னா கடன் அடையாதுங்க. பேங்க் லோனாகவே இருந்தாலும் அடையாதுங்க. ஏன்னா செவ்வாய் சரியில்லாத பொழுது கடன் வாங்கினீங்கன்னா கடன் வலுத்துக்கிட்டே போகும், ரொம்ப நாளைக்கு இழுக்கும், ரொம்ப காலத்துக்கு இழுக்கும். உங்களுக்கே அது வந்து ஒரு பிடிக்காத ஒரு விஷயமா போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை சரியான அமைப்பாக நீங்கள் தான் மாற்றிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. திடீர் பண வரவையும் கொடுக்குறார், திடீர் செலவையும் கொடுக்குறார். பொருளாதாரத்தில் கொஞ்சம் செலவு இழுத்து விடுற பார்க்குறாரு. பார்த்துக்கோங்க, நிதானமாக செலவு பண்ணுறது இப்போ சிறப்புங்க. ஏதோ ஒரு வகையில் செலவு இருக்க தான் செய்யுது. இப்போ அது எந்த செலவு பண்ண போகிறீங்கன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. பொருளாதார வரவு இருக்குது. அதே போல் நிறைய உறவுகள் இப்போ வருவாங்க தேடி. இவ்வளோ நாளாக வராமல் இருந்தவங்க இப்போ வருவாங்க. ஏன்னா ஏதோ கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிறீங்க, பளிச்சுன்னு ஆகுறீங்கன்னு தெரிஞ்ச உடனே வர ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க. சொந்தம் இல்லாமல் இருக்கவும் முடியாது, அதுக்காக மறுபடியும் கஷ்டப்படவும் முடியாதுன்ற முடிவில் ஏதோ ஒரு தெளிவான மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. செலவு அதிகரிக்கிறார். எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவு கொடுப்பாரு. மனசுக்குள்ளே ஒரு கவலையோ கஷ்டத்தையோ கொடுக்கறதுக்காக ரெடியாக இருக்கார். அதுக்கெல்லாம் ஆளாகக்கூடாது. எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ என்ன புதுசாக சின்ன பிரச்சனைக்கு நீங்கள் கவலைப்பட போகிறீங்க? தேவையில்லை. எவ்வளோலோ பிரச்சனை, எவ்வளோ வ வருத்தம், எவ்வளோ அசிங்கம், சம்பந்தமே இல்லாத நிறைய இடங்களில் அவமானப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் தாங்கியே வந்தாச்சு. இப்போ சின்ன பிரச்சனைக்கெல்லாம் தோல போகிறது கிடையாது, தோலவும் கூடாது. இயல்பாருங்க. அதே போல் சந்திரன் சரியில்லாத பொழுது டக்குன்னு கோவம் வரும், டென்ஷன் ஆகும். ஆனால் நீங்கள் பொதுவாகவே அப்படி தான், ஒரு நேரம் கோவப்படுவீங்க, ஒரு நேரம் அமைதியாக இருப்பீங்க. அது காரணம் உங்களுக்கே புரியாது. நானாக இவ்வளோ கோவப்பட்டேன்னு நினைப்பீங்க, நானாக இவ்வளோ அமைதியாக இருந்தேன், அது உங்களை அறியாமல் வந்தது. இப்போ அதே போல் தான் திடீர்னு கோவம் வர வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட சும்மா சம்மந்தம் இல்லாமல் ஒரு விஷயத்துக்காக பெரிய பிரச்சனையெல்லாம் ஆக்காமல் இருக்கிறது முயற்சி பண்ணுங்கள். உட்காந்து பேசுங்க எதாக இருந்தாலும். அதை விட்டுட்டு சண்டை போட்டு முடிவு பண்ணிக்கலாம், ஒரே நாளில் எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கலான்னு முடிவு பண்ணாதீங்க. அது ஒரே நாளில் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாது. இதெல்லாம் சந்திர பகவான் கொடுப்பார். நீ இன்னைக்கு இந்த நிமிஷத்தோடு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை போட்டு எல்லாம் சொல்ல வச்சிருவார். அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுங்க. இயல்பாக ஒவ்வொரு நாளாக தான் நீங்கள் கடத்தி ஆகணும், வேறு வழி கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலன் கொடுக்குறாருங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். பொருளாதார வரவு ஏற்படுது, தொழில் வளர்ச்சி ஏற்படுத்துகிறாரு சனி பகவான். ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு கௌரவமாக அந்த ஸ்தலம் இருக்க வைக்கிறாரு. இருந்தாலும் சில இடங்களில் பொறாமையும் பொச்சரிப்பும் உங்கள் பேரில் இருக்க தான் செய்யும் மற்றவங்களுக்கு.
அந்த இடத்துல தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத வீண் பேச்சு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒன்று பேச போய் கடைசியில் அது பெரிய பிரச்சனையாக போயிடும். முடிந்த வரைக்கும் பேசுகிறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. சொந்தக்காரங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அது சாதாரண ஒரு விஷயம் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகிற அளவுக்குலாம் பிரச்சனையை இழுத்து விட்டுருவாங்க. பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் பேசுகிறத பேச்சோடு நிறுத்திக்கிற மாதிரி பாருங்கள். அடுத்த கட்ட நகர்வுக்கு என்றைக்குமே போகக்கூடாது. அதே இடத்துல முடிச்சுட்டு வெளியே வந்தோமா அதோட உங்கள் வேலையை பார்த்துக்கணும், அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கணும். காலத்துக்கும் கணிஞ்சிக்கிட்டு புகஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது ஒரு பிரச்சனைனா. அந்த மாதிரியான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கணுங்க. சனி பகவானால் அதான் இருக்குது. அதே போல் தேக ஆரோக்கியமும் நல்லா இருக்குதுங்க. உடம்புல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாம் தீந்துடும். வீசிங் அதிகமாக இருக்குது, சைனஸ் அதிகமாக இருக்குதுன்றவங்க இப்போ குறையறதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நல்ல ஒரு மூச்சு பயிற்சி பண்ணால் போதும், சரியாக போயிடும். அதை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க, வேறு எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. அதே போல் எக்ஸசைஸ் பண்ணணுங்க. நிறைய வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, ஏதோ ஒன்று உடல் வேர்வை வர அளவுக்கு ஏதோ ஒன்று விதத்தில் நீங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அது பண்ணிட்டாலே உங்களுக்கு சனி பகவானால் பெரிய பிரச்சனைலாம் கிடையாதுங்க. வேர்வை சிந்தி உழைக்கிற மாதிரி அது. அப்போ உங்களுக்கான பலன் நிச்சயமாக நல்ல பலனாக மாறிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கிறாங்க. ராகுவால் பொருளாதார பலன் ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. ராகு உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறார். இப்போ உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அதை கடனை மாற்றி விடுவீங்க. அதிக வட்டியிலேருந்து கம்மியான வட்டிக்கு மாற்றி விடுறதுக்கான சூழ்நிலை. பழைய கடன் அடைஞ்சிட்டு புதுசாக கடன் இருக்கும். ஆனால் அந்த புதிய கடன் வந்து உங்களுக்கு கழுத்தை நெரிக்காது, எளிமையாக இருக்க மாதிரி இருக்கும். நாளடைவில் அதை கட்டி முடிச்சிருங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலத்தில் தான் இப்போ இருக்குது. ராகுவால் அதெல்லாம் நடக்கும். மனசுக்குள்ளே ஒரு தைரியமும் வைராகியத்தையும் கொடுக்குறார். கேது பகவானால பார்த்தீங்கன்னா அரசு வேலை, அரசு சம்மந்தப்பட்ட உதவி ஏதாவது வேணும்னா இப்போ வாங்கிக்கலாம், தேடலாம். அதே போல் அரசாங்க வேலை தான் செய்யணுமானா நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய அரசு பணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். குரு பகவான் ராசிநாதன் இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல தெல்ல தெளிவாக கிடைக்கும். எக்ஸாம் எழுதுங்க, நல்ல முறையாக படிச்சுட்டு போய் எழுதுங்க, நிச்சயமாக வெற்றியோடு திரும்பி வருவீங்க. அதே போல் கேது பகவானால் நிறைய நிறைய பேர் உங்ககிட்ட இது நாள் வரைக்கும் பிரச்சனை பண்ணவங்க, பொறாமப்பட்டவங்க, எதிரியாக பார்த்தவங்க கூட இப்போ ஸ்மூத்தாக ஆயிடுவாங்க. தேவையில்லாமல் உங்களை எதிரியாக நினச்சிருப்பாங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, சாதாரணமாக இருப்பீங்க. அவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் மாறிடும். கேது பகவான் மாற்றி விட்டுருவார். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தான் இருக்குது தனுசு ராசிக்கு. ஒவ்வொரு காலமும் சரியான அமைப்பில் தான் இருக்குது. நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கான காலம். புரிதல் இருக்கணும், கடவுளோட அனுகிரகம் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட்டால் மட்டும் போதும், எல்லாம் வெற்றி தாங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.